என்கிட்ட வச்சுக்கிறாத கடிச்சு சக்க சக்கையா கடிச்சு துப்பி ஏமாமா அது என்ன மிருகம் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் போயிட்டு சிங்கமா ஏன்டா நக்கல் பண்ண மாட்டேன் இந்த ராசி பலனை காலையிலே படிச்சிருந்தா உங்க கூட டீ சாப்பிடவே வந்திருக்க மாட்டேன் இந்த சனியை முடிச்சவனையும் கண்டிப்பா நான் தான் உனக்கு சனி அதுவும் ஏழை நாடு ஏமாமா அது என்ன ஏழை நாடு விச்சறனடா கிட்ட இருக்கு மாமா கிட்ட தான் அதான் 1000 செலவு பண்ணிட்டு இருக்காங்க இனிமேல் உங்க கூட சாவு காசை வச்சிக்க மைனஸ் பாயிண்ட்ல கை வைக்கிறீங்க ஒண்ணேErrா வச்சுக்கிறேன் ஒண்ணே ஆள வச்சு தூக்குறேன்டா போடா போ நீயாவது ஆயிரம் நான் லட்சம் லட்சமா செலவு பண்ணி அவளை கரெக்ட் பண்ணி காட்டுறேன் நீ

மிஸ் ஆகிட்டே இருக்காளே மட்டும் மாட்டவே மாட்டேங்கிறா ம் சரி முடிச்சிட்டு தான் மாறும் வேலை

பாம்புடா பொம்பளை புள்ளைய புள்ள குட்டிய வீட்டுல விட்டு வந்துருக்கா சீக்கிரம் போவேணாமா கடையா போட்டுறா பய உள்ள இங்க வாங்கி அங்க குடுக்கறதுக்கு எவ்வளவு அலையுது பாரு இந்தா புடி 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 போ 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 தீபாவளிக்கு போனஸ் தரேன் நீங்க தீபாவளி போனது பெரிய தாஜ்மஹால கட்டிட்டாக தீபாவளி போனஸ் அதுல ஐம்பது ரூபா கம்சி எனக்கு குடுக்கறேன் ஞாபகம் வச்சுக்க கிட்ட கொடுத்து விடுறேன் வச்சுக்க வச்சுக்க பத்திரமா வச்சுக்க ஏலே மூட்டி சீக்கிரம் முடியாதா சாய் <laughs> <parfois> <Jade> <Forgive>

உள்ளகமே நம்மளை ஜாலியா குடிக்கிறான்னு கிண்டல் பண்றாங்க என்னடா அது முட்டையில இருந்து மரம் உழைச்சிருக்கு ஏற்கனவே முட்டையில இருந்து குஞ்சு வந்துச்சா குஞ்சில இருந்து முட்டை வந்துச்சான்னு பட்டி மண்டல் நடத்துறாங்க ஊருக்கு ஊரு இப்போ என்னன்னா முட்டையில இருந்து மரம் வளரும்

அது இல்லடா அவளை நான் நீ எனக்கு பிடிச்சிருக்குடா எல்லாத்து தான் பிடிச்சிருக்கு அண்ணா கட்ட சம கட்ட அது இல்லடா டேய் ஏதோ வில்லங்க இருக்குடா என்ன நடந்தாலும் சரி சொல்லிட வேண்டியதான் டேய் மச்சான் நான் அவla கல்யாணம் கட்டிடலாம்னு இருக்கேன்டா நினைச்சேன்டா

கேசவன் அடிக்கடி நம்மகிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்தாலும் அருமையான வச்சு தான் வேலை பார்க்குறான் போல இருக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டானே ஏங்கலாம் ஏத்துறே ஏத்துறே யார் வந்து பாத்து இருந்தேன்னா கள்ளி போல குட்ட கொன்றிருப்பேன் பத்தங்களயா ஏன்டா இந்த கர்மத்தால வெளியதான செஞ்சுட்டு இப்ப மேல செய்யற இடத்துல செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா இந்த ஏன்டா நீங்க திருந்துவே மாட்டீங்களா